திருச்சதகம் மெய் உணர்தல். எம்பிரான் பனிமாமதிக்கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. எல்லா உயிர்களையும் தோற்றுவித்தவன் எம் தலைவன். அவன் குளிர்ந்த ஒளிபரப்பும் பிறைமதியை தன் தலையில் கண்ணி என்னும் தலைமாலையாக அணிந்திருப்பவன். விண்ணுலகத் தேவர்கள் அனைவருக்கும் மேலான தேவனாக உள்ள அவனே சிவபிரான். அப்பெரியோன் என் அற்ப இயல்பினை அறிந்திருந்தும் என்னை தன் அடியவனாக ஏற்றுக்கொண்டான். அந்த பேரருளாளனே என் தலைவன். நான் அவனின் அடியவன். இத்தகைய ஆண்டான் அடிமை திறத்தினை பேரண்டப் பெருவழியாகத் திகழும் அப்பரம்பொருள் யாவரும் அறியும்படி செய்துள்ளான். அது அவன் பெருந்தன்மை. இதனை உலகினர் யாவரும் அறிவார்களாக.